நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் ஒரு நபர் இறந்தால் அந்த கிராமம் எந்த அளவு கவலைப்படும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஏறத்தாழ இரண்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் மக்கள் ஒரே நாளில் இந்த உலகம் முழுவதும் இறந்து போனார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இரண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாள் இந்த பெரிய கொடூரமான நிகழ்ச்சி நடந்தது. இது எப்படி நடந்தது? இது எங்கே நடந்தது? எதனால் நடந்தது? இந்தோனேஷியா தீவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு தீவு சுமத்ரா. இங்கே ரிக்டர் அளவில் ஒன்பது என அழகாக பதிவாகியது இந்த நிலநடுக்கம். இதனால் கடலில் ஏற்பட்ட மிகப்பெரிய சுனாமி அலை உலகம் முழுவதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது, பேர் அழிவை உருவாக்கியது. கடலானது ருத்ர தாண்டவம் ஆடியது என்றே கூறலாம். இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமி பேரலை இந்தோனேஷியாவை காவு வாங்கியது. ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் மக்கள் இந்தோனேஷியாவில் மடிந்து போனார்கள், இறந்து போனார்கள். அவருடைய இடங்கள், வீடுகள், உடைமைகள், படகுகள் என ஏராளமான இழப்புகளை இந்த அலை உருவாக்கியது. இதனால் எண்ணற்ற மக்கள் இறந்து போனார்கள். அரசு நடத்த முடியாத அளவு மக்கள் பேரிழப்பை சந்தித்தார்கள். அதன் பிறகு இந்த பேரலை இந்திய துணைக்கண்டத்தை தாக்கியது. அந்தமான் தீவுகள், இலங்கை தீவு மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளை இந்த சுனாமி அலை தாக்கியதால் ஏறத்தாழ பல லட்சம் மக்கள் இறந்து போனார்கள். குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் பத்தாயிரம் மக்கள் இறந்து போனார்கள். இந்த பேரலை Chennai மாநகரத்தை தாக்கியது. அங்கே மெரினாவில் நடந்த பல பல மக்கள் இந்த அலையினால் காவு வாங்கப்பட்டார்கள், மரணத்தை தழுவினார்கள். அதன் பிறகு நாகப்பட்டினம், கடலூர் மற்றும் கன்னியாகுமரி என கடலோரத்தில் இருந்த பல மாவட்டங்கள் இந்த பேரலையால் இறந்து போனார்கள். இது எப்படி நடந்தது? மக்கள் எதிர்பார்க்கவில்லை. காரணம், முந்தைய நாள் மகிழ்ச்சியாக தங்களுடைய கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடிய இதே மக்கள் அடுத்த நாள் இந்த பேரழிவு உருவாகுமா என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. அவர்கள் அனைவரும் கடலில் வந்து விளையாடுவார்கள். குழந்தைகள், பெரியவர்கள், சிறுவர்கள், பெண்கள் என தங்களது பொழுதுபோக்கை கடற்கரை கிராமங்களிலே கொண்டாடுவார்கள். இப்படி இருந்த நிலையில் கடல் உள்வாங்குகின்றது. அவர்கள் எதிர்பார்த்ததில்லை. இதுவரை இப்படி ஒரு நிகழ்ச்சி அவர்கள் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. அவர்கள் கடல் ஏன் உள்வாங்குகின்றது என்று உள்ளே புகுந்து வருகின்றார்கள். ஏறத்தாழ முன்னூறு மீட்டர், நானூறு மீட்டர் அளவில் கடலானது தண்ணீர் வற்றி விட்டது, இல்லாமல் போகிறது, வெறுமையாக தரையானது காட்சி அளிக்கின்றது. இந்த நேரத்தில் அந்த மக்கள் அனைவரும் உள்ளே புகுந்து மீ மீன்களை புறக்குகின்றார்கள், சிப்பிகளை புறக்குகின்றார்கள். மீண்டும் அதிரடியாக கடல் அலையானது முப்பது அடி, இருபது அடி, நாற்பது அடி உயரத்திற்கு அவர்களை நோக்கி பாய்ந்து வருகின்றது. அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில், கண்ணிமைக்கும் நேரத்தில் ஏறத்தாழ ஐநூறு, முன்னூறு, நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் அலையானது அவர்கள் கிராமங்களை தாக்குகின்றது. இந்த நேரத்தில் அவர்கள் எதிர்பார்க்காத விதமாக பல இழப்புகள், வீடுகள் இடிந்து தரைமட்டமாகின்றன. கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் அனைத்தும் கரையில் வந்து ஊர்களுக்குள் புகுந்து விட்டது. கடல் அலையால் அடித்து வரப்பட்டன. கப்பல்கள் இடம்பெயர்ந்து போய்விட்டது. நங்கூரங்களை கழற்றி விட்டது. இப்படி எண்ணற்ற இழப்புகள், எண்ணற்ற தாக்கங்களை இந்த பேர் அலை உருவாக்கியது. இதை பற்றி இன்றைய தலைமுறை தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதனால்தான் இன்றைக்கு நான் இதை பதிவாக போடுகின்றேன். ஏறத்தாழ குமரி மாவட்டத்தில் மட்டும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனார்கள். மணக்குடி, கன்னியாகுமரி, கோவளம், அதன் பிறகு குளச்சல், கொட்டில்பாடு, குறும்பனை, இப்படி எண்ணற்ற கிராம மக்கள், கடலோர கிராமத்தினரை இந்த பேரலை அழித்தது. குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் என எண்ணற்ற மக்கள் இந்த அலையில் இறந்து போனார்கள். ஒரு வீட்டில் ஒரு துக்கம் நடந்தால், ஒரு மரணம் நடந்தால் அந்த ஊரே துக்கமாக காணப்படும், கவலையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த நிலை இரண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு நடந்த அந்த பேரலையினால் ஏற்பட்ட பாதிப்பு பல கிராமங்களை விழுங்கியது. கிராமம் முழுவதும் மரண கோலம் உருவாகிய காரணம் இந்த அலையாக இருந்தது. வீடுகளை இழந்தார்கள், கோயில்களை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள். பெண்கள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் என நோயாளிகள் என யாரையும் பாகுபாடின்றி இந்த அலையானது படுகொலை செய்தது. அவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்த அந்த கடலே அவருடைய வாழ்க்கையும் அது காவு வாங்கியது என்பது துக்கமான நிகழ்ச்சி. நாகப்பட்டின நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தார்கள். கடலூரில் ஏறத்தாழ இரண்டாயிரம் மக்கள், சென்னையில் ஏறத்தாழ நானூறு ஐநூறு மக்கள், கன்னியாகுமரியில் ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனார்கள். இந்த நிகழ்வு எதை பதிவு செய்கின்றது? இந்த நிகழ்வு ஒரு போரால் நடந்ததல்ல. போரில் பல மக்கள், பல லட்சம் மக்கள் இறந்து போவார்கள். ஒரு பெரிய பேர் பெரும் வெள்ளம் வந்தால் பல மக்கள் இறந்து போவார்கள். ஆனால் இந்த சுனாமி என்ற அலையை இந்திய மக்களோ, இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கும் மக்களோ, தமிழர்களோ இதுவரை தன் கண்ணால் பார்க்காத ஒரு பேர் அவலம், பேர் பாதிப்பு, பெரிய அழிவு என்றே கூறலாம். இயற்கை நம்மை விட வலிமையானது, இயற்கை நம்மை விட சக்தி வாய்ந்தது என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு கூறுகின்றது. இயற்கை பல லட்சம் மக்களை காவு வாங்கிய இந்த நிகழ்ச்சி நம் கண்ணில் இன்றைக்கும் மறையாத ஒரு அவலமான கண்ணீரான சோக நிகழ்ச்சியாக இருக்கின்றது என்பதை கூறி விடைபெறுகிறேன்.